Hallelujah, praise Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கான இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவன் நமக்கு தியானிக்க கொடுத்த வசனத்தை தியானிக்கலாமா? சங்கீதம் 62:8. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கிலீஷ் அழகா வருது, Trust only in God every moment. எல்லா காலத்திலும் ஒவ்வொரு நொடியும், அது நல்ல காலமோ கெட்ட காலமோ, சந்தோஷமோ வருத்தமோ துக்கமோ, சில நேரங்கள் பாருங்க நல்லா அப்படியே வந்து வாழ்க்கையில எல்லாமே நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், சில நேரங்கள் ஒண்ணுமே நடக்காத மாதிரி இருக்கும். எல்லா காலத்திலும் என்ன பண்ணணுமா? கர்த்தரை நம்ப வேண்டும். என்ன போட்டிருக்கு? அவரை நம்புங்க. இங்க தாவீது சொல்றார். அதுக்கு முன்னாடி பாருங்க நிறைய பேசிக்கிட்டு வர்றாரு. ஒன்றாவது வசனத்துலலாம் தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் எனக்கு ரட்சிப்பு வரும் அப்படின்னா எல்லா சூழ்நிலையும் தாவீது தேவனை நம்புறாரு, அவர்கிட்ட இருந்து கண்டிப்பா எனக்கு ரட்சிப்பு வரும். அதே போல தாவீது பாருங்க எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நம்பி விடுவிக்கப்படுறாரு, ஆசீர்வதிக்கப்படுறாரு. மரண பள்ளத்தாக்கில கூட அவரை நம்புறாரு. அதனால சங்கீதம் 23 சொல்லியிருக்கு இல்லையா, மரண பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட, ஏன்னா தேவன் என்னோட கூட இருக்கு. அதுதான் நம்பிக்கை, அதான் விசுவாசம் இல்லையா? சந்தோஷமான நேரத்திலையும் அவரை பாடி துதிக்கிறாரு, சோகமான நேரத்திலையும் சரி அவரை நம்புறாரு, மரணம் சூழுகிற நேரமா இருந்தாலும் அவரே விசுவாசிக்கிறாரு, எதிரிகள் வந்தாலும் சரி அவரே நம்புறாரு. அவர் என் தஞ்சம், என் கோட்டை, என் அரண், என் பெலன், நான் நம்பி இருக்கிறவன் என்று சொல்லுவேன். கர்த்தரின் பட்சத்தில் இருக்க மனுஷனுக்கு விரோதமா என்ன செய்வான், இப்படி சொல்லிக்கிட்டே போறாரு. இதுதான் பாருங்க அவரை நம்புறது, இதுதான் பாருங்க விசுவாசிக்கிறது. எல்லா நேரத்திலையும் பாருங்க அவரை துதிக்கிறது, அவர் போற்றுறது, அவரை கொண்டாடுறது. பவுல் சீலாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா நேரத்திலையும் அவர் என்ன பண்றாங்க, துதிக்கிறாங்க, நம்புறாங்க. சிறைச்சாலையில தொழு மரத்துல கால்கள் கட்ட பொழுது கூட அவரை நம்பி விசுவாசி துதிக்கிறாங்க. அங்கே கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது, சிறைச்சாலை கதவு உடைக்கப்படுகிறது இல்லையா? இப்படி எவ்வளவோ எக்ஸாம்பிள் சொல்லலாம். அப்படிப்பட்ட விதத்துல இன்னைக்கு உங்களுக்கு தேவன் சொல்றாரு, நீ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவரை நம்பு மகனே மகளே. தொடர்ந்து போட்டிருக்கு, அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். இருதயத்தை தேவன்ட்ட என்ன பண்ணணுமா, மொத்தமா ஊற்றிடணும். இருதயம் தான் பாருங்க தேவன் ஒர்க் அவுட் பண்ற மிக முக்கியமான இடமா இருக்கு. ஏன்னா எல்லா காலோட இருதயத்தை காத்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அந்த இருதயத்தை பாருங்க டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறது அந்த இடத்துல தான் பாருங்க முக்கியமான அளவிற்கு நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம செய்யறோம். ஆகவே அந்த இருதயத்தை நம்ம காவலோட எல்லா காலோட காத்துக்கொள்ளணும். ஏன்னா அந்த இருதயம் தான் பாருங்க தேவனோட வார்த்தையை பெற்று நூறத்தனையா விளைச்சிட கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. நல்ல நிலமாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு இருதயமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது நமக்கு 30, 60, 100 மடங்கு பலன் கொடுக்கும். அப்ப அந்த இருதயத்தை கெடுக்க பிசாசு முயற்சி பண்ணுவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட மொத்தமா என்ன பண்ணணும், ஊற்றி விடணும்.
அதான் போட்டிருக்கு, tell him in all your troubles and pour out your heart longing to him. Pour out your heart. அவர்கிட்ட என்ன பண்ணுங்க, உங்கள் இருதயத்தை ஊற்றி, உங்க இருதயத்துல என்ன கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ எதா இருந்தாலும் சரி, அங்க தேவன்கிட்ட ஊற்றுங்க, தேவனுக்கு இடம் கொடுங்க. உங்க இருதயம் முழுவதும் தேவனுக்கு சொந்தமா இருக்கட்டும், அவர் இருதயத்திலே ஆளுகை செய்யட்டும். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. Believe me when I tell you he will help you அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நானே உனக்கு அடைக்கலம்னு சொல்றாரு. அப்ப நம்ம எதுக்கு பயப்பட வேணும்? பயப்படவே தேவையில்லை. அப்ப எல்லா காலத்துல அவர் நம்பலாமா? நம்பலாம். ஏன்னா அவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், அவர் பெரியவராக இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. ஆகவே அவரை விசுவாசிக்கிற நம்ம ஒருபோதும் வெட்கப்படவே மாட்டோம். ஆமென். ஆகவே இன்றைய நாள்ல இதே போல நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா சூழ்நிலை அவரை நம்புங்க. அவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல உங்க இருதயத்தை முழுமையாக தேவனிடத்துல ஊற்றி விடுங்க. அவர் அதை பிடித்து நிரப்பட்டும், அவர் ஆளுகை செய்யட்டும். அவர் ஆளுகை வரும் பொழுது அங்க எல்லாம் ஜீவனுக்கு எதுவாக மாறும். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். இந்த நேரத்திலும் அப்பா, இருதயத்துல கவலையோடு கண்ணீரோடு காயங்களோடு பாரத்தோடு இருக்கிறவங்க கூட இன்றைய நாளில் எல்லாவற்றையும் உங்க பாதத்துல இறக்கி வைக்கட்டும். உம்மை பிடித்து கொள்ளட்டும், உம்மை பற்றி கொள்ளட்டும். ஓ, உம்மிடத்திலிருந்து விடுதலை, சந்தோஷம், சமாதானத்தை பெற்றுக் கொள்ளட்டும். மாம்சத்தனை எல்லாம் ஒழியட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.